தைரியன்றது ஆம்பளைக்கு மட்டும் கிடையாது, பொதுவானது அப்படின்னு சொல்லி சேதுபதி பிரஜின் கிட்ட சொன்னது வந்து 100க்கு 100 கரெக்ட். வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season 9 day 34 Saturday episode Vijay Sethupathi sir வந்திருந்தார் இன்னைக்கு. வழக்கம் போல பாத்தீங்கன்னா அந்த சாட்டர்டேஸ்ல பாத்தீங்கன்னா ப்ளூ ஸ்கிரீன்ஸ் பேக்ரவுண்ட் வந்து ப்ளூல இருக்கும், சண்டேஸ் வந்து ரெட்ல இருக்கும். அது நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், நீங்க அதை கவனிச்சிங்களா? புதுசா 4 பேர் வைல்ட் கார்டு என்ட்ரியில வந்தாங்க இல்லையா, அவங்களுடைய பிஹேவியர், அவங்களோட ஆக்டிவிட்டி, அவங்க எப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்டுட்டு இருந்தாரு. எல்லா கண்டஸ்டன்ஸுமே ஆல்ரெடி 30 நாளா இருந்தவங்க எல்லாம் வந்து இவங்களை திட்டி தீர்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். எஸ்பெஷலி பாத்தீங்கன்னா திவ்யாவை வந்து யாருமே மதிக்கல. இவ்வளவு நாள் பேசாத துஷார்லாம் வந்து சூப்பரா பேசி தலை திவ்யா வந்து ஒழுங்கா பண்ணல, ரெஸ்பெக்ட் கொடுக்க மாட்டாங்கன்னு சொன்னது விஜய் சேதுபதி சாரும் அவமதிச்சாரு. பிராங்க் வந்து பண்ணிருக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். சுபிக்ஷாவும் பியானாவும் சொன்னது பாத்தீங்கன்னா சீனு சாண்ட்ராவும் 2 பேரா வந்தாங்க, 2 பேரா விளையாடுறாங்க, 2 பேரா தான் போக போறாங்க அப்படின்னு சொன்னது வந்து கரெக்டுங்க. ஏன்னா அவங்க 2 பேருமே வந்து தனித்தனியா இண்டிவிஜுவல் கேம் விளையாடவே இல்லை. ஒன்னா வந்து ஒரு ஃபேமிலியா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ன்றதை அவங்க அப்படியே காமிச்சிட்டே இருக்காங்க கேம்ல. இது நல்லதே கிடையாது. நான் ஆல்ரெடி சொன்னேன், 2 பேரையும் ஒன்னா வந்து உள்ள என்ட்ரி பண்ணிருக்கவே கூடாது அப்படின்றது என்னுடைய அபிப்பிராயம். விஜய் பார்வதி வந்து கேமராவை பார்த்து அவங்க ஃபேமிலி கிட்ட பேசினது வந்து உண்மையிலேயே ரொம்ப எமோஷனலா இருந்ததுங்க. ரொம்ப அழுதாங்க. பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப ஜென்யூனா தெரிஞ்சது எனக்கு. அந்த துஷார் வந்து இன்னைக்கு போயிட்டாரு, எவிக்ட் ஆயிட்டார். ஃபர்ஸ்ட் வீக் தலையா இருந்த துஷார் வந்து இன்னைக்கு எவிக்ட் ஆயிட்டாரு. அரோரா தாங்க சரியா அழுதாங்க. சொல்லி வச்ச மாதிரி அவர் வெளியில வேற வந்து ஜஸ்ட் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதிக்கு முன்னாடி மக்கள் கிட்ட பேசிட்டு போனதை பார்த்தா சிரிப்பு தாங்க வருது.